சர்க்கரை நோயாளிக்கு ஏற்ற துளசி பொன்னி சிக்கன் பிரியாணி பண்றோம் இன்னைக்கு. துளசி பொன்னியில செய்யுங்க, ஆரோக்கியமா இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழை எளிய மக்கள் வாழ்ற பகுதிக்கே போயிட்டு அந்த கிராமத்தில் தர்மம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு தட்டப்புட்டெல்லாம் இலைய போட்டு திருப்தியா சந்தோஷமான விருந்து வைக்க போறோம். வணக்க KATRATHU KAIALAVU நேயர்களே, சர்க்கரை நோயாளிக்கு ஏற்ற துளசி பொன்னி சிக்கன் பிரியாணி பண்றோம் இன்னைக்கு.
வணக்கம் கட்டுரை.
கோழிக்கறி பிரியாணி.
கோழிக்கறி பிரியாணி. இது ஏன் சர்க்கரை நோயாளிக்குன்னு சொன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சில அரிசி பாசுமதி, புல்லட்டு இந்த மாதிரி அரிசிலாம் சாப்பிட்டாங்கன்னாக்கா சீக்கிரம் செரிக்காது. இது துளசி அரிசி, குழந்தைங்க கூட சாப்பிடலாம், உடனே செரிச்சிடும். அதனால தான் இந்த மாதிரி சொன்னது. அதனால தான் நிறைய இடத்துல இதை பயன்படுத்துகிறாங்க. சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
இந்த பிரியாணி நாங்கள் துளசி பொன்னி பிரியாணி எப்படின்னாக்க செய்முறையாக ஒரு வித்தியாசமாக இருக்கும். செய்யல அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம். நாங்கள்
அடுத்த வீடியோவில் காட்டுறீங்களா?
இந்த வீடியோவில் காட்ட மாட்டேன்.
இந்த வீடியோவிலே காட்டுறோம்.
நீங்களும் இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா கலகலப்பாக இருக்கலாம் உங்கள் குடும்பத்தில்.
துளசி புள்ளி சாப்பிட்டா
துளசி பண்ணி சாப்பிடுங்க, துளசி பொன்னியில் செய்யுங்க, ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்காக தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த மாதிரி அரிசியில் தான் நம்ம மலையப்ப அண்ணன் இன்னைக்கு சிறப்பான முறையில் ஒரு கிராமத்துக்காக விருந்து வைக்கிறதுக்கு பிரியாணி செய்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழை எளிய மக்கள் வாழ்கிற பகுதிக்கே போயிட்டு அந்த கிராமத்தில் தர்மம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு தட்டப்புட்டெல்லாம் இலைய போட்டு திருப்தியாக சந்தோஷமான விருந்து வைக்க போகிறோம்.
விருந்துன்னு சொல்லியாச்சுன்னா அந்த விருந்து ஏன் வைக்கிறாங்கன்னு தெரியுமா?
திரு பால் வில்லிங்டன் மற்றும் திருமதி ஜீவிதா அவர்களின் முதலாம் ஆண்டு திருமண நாளுக்காக இந்த உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்பா அம்மா ரூபஸ் ஏர்னஸ்ட் மற்றும் திருமதி ஸ்வர்ணம்பிகா மற்றும் மகள் ஹெலினிதா லண்டன்ல இருந்து இந்த உணவு கொடுத்து வாழ்த்துறாங்க. கல்யாணம் ஆகி முதல் வருடம் அடி எடுத்து வைக்கிறாங்க. 100 வருஷம் ஒற்றுமையாக வாழ்ந்து நீடோடி நூறாண்டு காலம் வாழணும் என்று திருமண நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரிண்ணா, நம்ம ஃப்ரெஷ்ஷான பிராய்லர் பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் ட்ரம்மில் கொட்டி மஞ்சளை போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கிறோம். நாம் இன்னைக்கு துளசி பொன்னி எடுத்துருக்கிறோம் பிரியாணிக்கு. துளசி பொன்னி வந்து ஏன் அவ்வளோ பிரம்மாண்டமாக விளம்பரம் பண்ணுறோம்லாம் நினைக்காதீங்க. சும்மா சீரக சம்பா மாரி வாயில் வச்ச உடனே கரைஞ்சி உள்ளே ஓடிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், அருமையான அரிசி இது. துளசி பொன்னி கோழிக்கறி பிரியாணி, அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். அரிசி பாருங்க, பார்க்கும்போது சும்மா சன்ன ரகமாக இருக்கு பாருங்க, ஒரு மெலிசா.
சுத்தமான சக்கரை ஆட்டினா தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய், மஞ்சள் தூள், உப்புத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, கடலை மாவு, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், நம்ம ஸ்பெஷல் மசாலா, பிரியாணி மசாலா, பூண்டு அரைச்சது, இஞ்சி அரைச்சது, தக்காளி பழம், வெங்காயம், எலுமிச்சம்பழம்,
தூள் உப்பு, அரிசி, சோள மாவு, பிரியாணி மசாலா, பூண்டு அரைச்சது, இந்தியா பெரிய எலுமிச்சை பழம்,
புதினா, மல்லித்தழை, மல்லித்தழை.
கொத்தமல்லி தழை.
என்னண்ணே முந்தாணி முடிச்ச தவக்குளம் வர மாதிரி வரீங்க?
போக்கு குசும்பா.
முந்தான பிடித்துல வர தவளை மாதிரி இருக்கேல.
சிக்கனில் மசாலையை போட்டு பொரிக்கிறோம், எண்ணெயில் போட்டு.
பொரிக்கிறீங்க.
ஆமாம், தூள் எல்லா ஐட்டமும் போட்டு பொரிக்கிறோம்.
தூளெல்லாம் போட்டா?
ஓகே.
ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்துக்கிற கோழியை.
பொரிச்சிட்டு ஆமாம், ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்துக்கிறோம். இது வந்து நாங்கள் வந்து சிக்கன் மசாலைக்கு போடுறோம். இது வந்து ஒரு வீட்டுக்காரங்க ஒரு 50 ஆயில் ஊற்றிக்கோங்க.
அது 1 கிலோவுக்கு சொல்கிறீங்க.
ஒரு கிலோவுக்கு 50 ஆயில் மசாலைக்கு. மிளகாய்த்தூள் ஆமாம், ஒரு கிலோவுக்கு 100 கிராம்.
தனி மிளகாத்தூள்.
மல்லித்தூள்,
ஒரு கிலோவுக்கு 200 கிராம் மல்லித்தூள் போட்டுக்குங்க.
மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் ஒரு கிலோவுக்கு.
தூள் அரை டீஸ்பூன்.
ஒரு கிலோவுக்கு அரை டீஸ்பூன்.
சோள மாவு.
ஆமாம், ஒரு கிலோவுக்கு 50 கிராம். அரிசி மாவு இதுவும் ஒரு கிலோவுக்கு 50 கிராம். கடலை மாவு ஒரு கிலோவுக்கு 50 கிராம்.
சோள மாவு, அரிசி மாவு, கடலை மாவு 3 50.
கடலை மாவு 3 50 கிராம்.
3 50 50 கிராம்.
அரைச்ச இஞ்சி.
அரைச்ச இஞ்சி ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு ஸ்பூன்
இஞ்சி பூண்டு அரைச்சது போட்டாச்சு.
போட்டாச்சு.
அடுத்தது பிரியாணி மசாலா நம்ம அரைச்சது, நம்ம நிறையா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
பிரியாணி மசாலா நம்ம நிறையா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது இப்போ கடையில் ஓட அவங்களுக்கு சொந்தமாக அரைச்சிக்கலாம்.
அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா 2 ஸ்பூன்,
உப்பு ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன்.
உப்பு 1 கிலோவுக்கு 1 ஸ்பூன் போட்டால் போதும்.
போதும், பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன். எலுமிச்சை சாறு.
ஒரு கிலோவுக்கு வந்து 3 ஒரு பழம். ஆமாம்,
1 கிலோவுக்கு ஒரு பழம்.
நல்லா மிக்சிங் பண்ணிக்கிட்டு எல்லாம் கலக்கிறோம்.
கலந்துக்கிறோம் எல்லாம்.
கலந்து அடுத்து கோழி அதில் போட்டு கலக்கிறோம்.
கறி அரைக்கிறோம்.
இதே போட்டு கலந்துக்கிறோம்.
ஆமாம்,
நான் மலையப்பன் ஐயா, சும்மா அட்டகாசமாக மசாலா போட்டு ஊற வச்சுருக்கீங்க.
சொல்லுங்கள். மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம்.
இப்போ எவ்வளோ நேரம் ஊறணுங்கய்யா?
இது ஒரு 15 நிமிஷம் ஊறணும்.
15 நிமிஷம் ஊறினா போதும்.
ஆமாம், ஊற விட்டு அடுத்து பொரிக்கிறோம். பொரித்து முக்கால் வேக்காடு வரையில எடுத்துட்டு பிரியாணியை போடுறோம். பிரியாணி அரிசி முக்கால் வேக்காடு வரையில தூக்கி அதில் கொட்டி தம்மை போடுறோம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
ஏய் சேர்லா.
20 நிமிஷம் ஊறிடுச்சு.
ஆ
இப்போ நம்ம அண்ணன் வந்து எண்ணெயில் ஊற்றி எடுக்க போகிறாரு. எடுங்க.
என்ன தேவை?
கொஞ்சம் வேக விட்டு திருப்பினீங்கன்னா
அப்போ தான் அந்த மசாலா வந்து பிரியாமல் இருக்கும்.
ஒட்டாமல் உதிராமல் எடுக்கிறாரா?
ஆமாம், பட் அரை வேக்காட்டில் எடுத்து பிரியாணி ஏற்றுறோம்.
ம்.
பிரியாணிக்கு போடுறதுனால மசாலா பட்டும் படாமல் தான் இருக்கணும்.
ஆ ஆ ஆ
மசாலையை ரொம்ப போட்டால் பிரியாணி கொல கொலன்னு ஆயிடும்.
மலையப்பன் மாஸ்டர், சிறப்பான முறையில் சிக்கன் 65 பொரிச்சு வச்சிட்டிங்களா?
ஆமாம்,
65 மசாலா மாதிரி தானா இல்லை கொஞ்சம் வித்தியாசம் இருக்கா?
65க்கு மாவு அதிகமாக சேர்ப்போம். இதுக்கு மாவு அதிகமாக போடக்கூடாது. மாவு அதிகமாக போட்டால் அந்த பிரியாணியில் கலக்க கலக்க அது வந்து ஒரு மாதிரி ஆகிப்போகும் பிரியாணி.
ஆமாம் ஆமாம். ஆ,
இதில் மாவு கம்மியாக போடணும்.
எண்ணெயை ஊற்றுறீங்க.
ஆயில் ஊற்றுறோம்,
இதுவும் தேங்காய் எண்ணெய் தான் இல்லையா?
தேங்காய் எண்ணெய்.
ஒரு கிலோவுக்கு எண்ணெய் 50 ஊற்றிக்குங்க.
அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கிறோங்களா?
ஆமாம், பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயம்.
சிக்கன் மசாலா போட்டு பொரிச்ச எண்ணெய் அதில் சேர்த்துருக்கோம் இப்போ.
ஆமாம், பிரியாணி சேர்த்துருக்கோம். நல்லா பொன்னிறமாக நல்லா செவக்கணும், அப்படியே முருகல் ரோஸ் மாதிரி வரணும்.
என்ன அளவு தண்ணி எடுக்கிறீங்களா?
ஆமாம், 1 கிலோ அரிசிக்கு 2 கிலோ தண்ணி. ஒரு படி அரிசினா 2 படி தண்ணி. ஒரு கிளாஸ் அரிசினா 2 கிளாஸ் தண்ணி.
2 கிளாஸ்.
ஆமாம், ஒரு கிளாஸ் அரிசினா 2 கிளாஸ் தண்ணி.
2 கிளாஸ். இப்போ சொன்ன அளவு பார்த்தீங்கன்னாக்கா துளசி துளசி பொன்னிக்காக அந்த அளவு, பாசுமதி அரிசிக்கு அது வேறு அளவு, 1க்கு 1.5.
பொன்னி 1க்கு 1.5.
அது
சரிங்களா ஐயா?
வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக செவக்கணும். கலர் இந்த மாதிரி வரணும் பொன்னிறமாக. பிரியாணி மசாலா நம்ம அரைச்சது. நம்ம 14 கிலோவுக்கு போடுறோம். 1 கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் இது வீட்டுக்கு.
ஐயா புதினா கொத்தமல்லி சேர்க்குறீங்க.
புதினா கொத்தமல்லி. ஆமாம், நம்ம 14 கிலோவுக்கு சேர்க்குறோம். 1 கிலோவுக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள்.
மஞ்சள் தூள்,
புதினா கொத்தமல்லி ஒவ்வொரு கைப்பிடி போடுங்க 1 கிலோவுக்கு. தக்காளி 2 பழம். இஞ்சி நாங்கள் 1 கப்பு போடுறோம் 14 கிலோவுக்கு. வீட்டுக்கு ஒரு ஸ்பூன் போடுங்க 1 கிலோவுக்கு. நாங்கள் இதில் 2 போடுறோம், நீங்கள் 2 ஸ்பூன் போடுங்க. 1 கிலோவுக்கு 50 தயிர்.
தயிர்,
மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள்.
தனி மிளகாத்தூள்,
இது சிக்கன் பொரிச்சதுனால 1 கிலோவுக்கு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். சிக்கன்லேயும் உரப்பு இருக்கும்.
மல்லித்தூள்,
இது வந்து 1 கிலோவுக்கு 2 ஸ்பூன். சிக்கனில் உப்பு இருக்கிறதுனால போதுமான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டால் போதும். சிக்கன்லேயும் உப்பு இருக்கும்.
மசாலா அட்டகாசமாக வந்திருக்கு.
ஆமாம், துளசி பொன்னி கோழி பிரியாணி.
அடுத்து என்ன தண்ணி சேர்த்துக்கணுங்களா?
தண்ணி சேர்க்குறோம். 1 கிலோவுக்கு 2 கிலோ தண்ணி.
1 கிலோவுக்கு 2 கிலோ தண்ணி.
1 கிலாஸுக்கு 2 கிளாஸ்.
நிறையா கொடுக்குது.
எலுமிச்சஞ்சாறு. இது வந்து 1 கிலோவுக்கு அரை பழம் இருந்தால் போதும். சிக்கனில் கலந்துருக்கோம். சிக்கனில் ஒரு 5 பழம், இதில் ஒரு 5 பழம்.
நல்லா கொதி வந்துச்சுங்களா? பா செம்மையாக இருக்குதா.
துளசி அரிசி
சர்க்கரை நோயாளிகள்.
சிறப்பாக சாப்பிட்லாம். இதை அலசி கழிச்சு வச்சுருக்கோம். இப்போ பிரியாணிக்கு இறக்கிறோம்.
இந்த அரிசிக்கு ஒரு பேரே வச்சுருக்காங்க, துளசி பொன்னிக்கு. தங்கத்துக்கு உள்ள விலை 24 கேரட்னு வச்சுருக்காங்க.
அப்படியா? அதாவது மாஸ்டருங்கெல்லாம் சேர்ந்து வச்ச பேர் சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, பையிலே வருதுல்ல சார் துளசி பொன்னின்னு.
பையிலே துளசி பொன்னின்னு வருது. 24 கேரட்னு எங்கே போட்டிருக்கு?
24 கேரட்னு அவங்க நம்ம வாங்கலன்னு சொல்லி கொடுப்பாங்க மளிகை கடையில்.
கட்டையை ஒதுக்கிருக்கலாங்களா?
அப்படியே இந்த அரிசியும் தண்ணியும் ஒரே மட்டத்துக்கு வந்தோன்னே தம் போட்டுடலாம்.
ஆமாம் ஆமாம், சிக்கன் வந்து முக்கால் வேக்காடு வரல.
சிக்கன் பண்ணணும் இல்லையா?
சிக்கன் பொரிச்சிட்டான். இது தம் போட போகிற நேரத்தில் சிக்கனை போட்டு கிண்டி தம் போட்டுருவோம். இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம சிக்கனை போடுறோம்.
நல்லா பொரிச்சு வச்ச சிக்கனை இப்போ இறக்கிறோம். இறக்கி உடனே தம் போட்டுக்கிறோம்.
ஸ்பெஷல் பிரியாணியா? சுற்றி சுற்றி கிண்டுறாரு மலையப்பன் மாஸ்டர். ம், உள்ளே போயிடுச்சு இப்போ கறியெல்லாம்.
தலைவா தட்டடி தலைவா.
இந்த இருக்கு தலைவா.
மூடு தலைவா.
ஆ, அப்படிதான் தட்டில் அடி. தம் போட்டாச்சு. 20 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறோம்.
துளசி பொண்ணுக்கு 20 நிமிடம் தானே?
ஆமாம்,
ஆமாம், எந்த தம்முமே 20 நிமிஷம்தான். கேசரி ரெடி.
சிறப்பாக ரெடி பண்ணிட்டீங்க போல இருக்கே. Super super. இதுதான் அந்த கத்திரிக்காய் கொஸ்துங்களா?
ஆமாம், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இது வந்து நல்லா குழைய விட்டு எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, பிரியாணி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.
அப்படி போடுங்க,
தம்மு உடைக்கலாமா?
உடைக்கலாம்.
உடைச்சிருவோம்.
தம்மு பிடிக்கிறோம்.
அதானே பார்த்தேன்.
வேறு லெவலில் சிறப்பாக வந்துருச்சு பிரியாணி. பார்க்கும்போதே தெரியுதா எப்படி இருக்குன்னு? உடச்சி பார்த்துருமா? துளசினாலே வாசம், அதுவும் துளசி பண்ணி சொல்லவா வேணாம். பாருங்க எப்படி இருக்குன்னு.
சீரக சம்பா தோக்கடிச்சிரும் போல இருக்கே. மட்டன் பிரியாணி மாதிரி வந்திருக்குண்ணா. இங்கே பார்த்தியா இல்லையா? சிக்கனை வறுத்து போட்டது அப்படியே மட்டன் பிரியாணி மாதிரி இருக்கு.
ஆமாம், உடம்பு கிடக்கு பாரு அப்படியே.
சொன்ன பக்குவத்தில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இதே மாதிரி ரிசல்ட் கிடைக்கும்.
சூப்பர். கண்டிப்பாக வாசனைக்கு நெய் ஊற்றிக்கிறோம்.
நெய் சேர்க்குறீங்களா?
ஆமாம்.
இறுதியாக.
ஆ
என்ன சேர்ண்ணா போதுமா?
ஆ சிறப்பா.
நான் பேஷனில்
இங்கே நம்ம தோட்டத்தில் உள்ள வீடு கட்டுற அன்னாடம் கஷ்டப்படுற மக்களுக்கு சிறப்பான பிரியாணி கொடுத்துட்றோம். இப்போ
துளசி பொன்னி கோழி பிரியாணி ஆவி பறக்க.
கொண்டு வைங்கம்மா. ஆவி பறக்க அருமையான பிரியாணி. நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்லக்கூடாது. இன்றைக்கி கட்டடத்தில் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இப்போ இவங்க வாயால் என்னென்னு வருதுன்னு பார்க்கலாம்.
உனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையாண்ணா?
ஏன் நான் ஃபுல்லாக சாப்பிட்ருக்கிறேன்.
எப்படிண்ணா இருக்கு?
அருமையாக இருக்குண்ணே.
அருமையாக இருக்குது, எந்த குறையும் கிடையாது.
ஆ, எந்த குறையும் இல்லை, நல்லாயிருக்கு.
சூப்பர். ஐயா எப்படிங்க இருக்குது?
அது நல்லா இருக்கு சாப்பாடு, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? எப்படிங்க இருக்குது? லெக் பீஸோட கொடுத்துருக்கோம்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அம்மா எப்படிம்மா இருக்கு?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? Okay okay. நீங்கள் பண்ண மெத்தடில் நீங்களும் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க.
சரி.
பாருங்கள், அண்ணன் பிக்கும் போதே தேர்த்து போல போலன்னு இருக்குது. அதுவும் இல்லாத எண்ணெயில் போட்டு பொரித்து அப்புறம் பிரியாணியில் இறக்கிருக்கிறோம். வேறு லெவலு. பார்க்கும்போதே வாசனைங்க மூக்க தொலைக்குது.
மசாலையெல்லாம் சூப்பராக இருக்குது. எப்படி நீங்கள் தயாரித்து பண்ணீங்க?
சொல்லுங்க, நான் கேட்குறேங்க.
அதுதான் நம்ம பிரியாணிக்கு போடுற எல்லா பொருளையுமே காய வச்சு அரைச்சி பவுடர் ஆக்கி அதை போட்டுருக்குறோம்.
என்ன ஐயா, அவருக்கு தெரியல.
மசாலா நாங்களே சொந்தமாக அரைச்சிக்கிறோம்.
இந்த ரகசியத்தை பார்க்கணுன்னு நினச்சிங்கனாக்கா எங்கள் சமையல் வந்து டிவியில் வரும், வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.
சிக்கன் நல்லா வறுத்து போட்டிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா சுவையாக இருக்குது.
சுவையாக இருக்குங்களா?
இது சோறு பிரியாணியே நல்லா பொல பொலன்னு இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
சிறப்பான முறையில் இவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தாச்சு பிரியாணி. இன்றைக்கி ஒரு கிராமத்துக்கே போய் கஷ்டப்படுற மக்களுக்கு இலை போட்டு சாப்பாடு கொடுக்கணும். தட்டுப்புட்டுலாம் விருந்து வைக்கிறோம்.
விருந்து வைக்க போகிறேண்ணா, போகலாமா?
பார்த்துருப்பீங்க, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைய பரபரப்பாக ஒரு கிராமமாக உக்காந்துருக்குது. சாப்பாடுலாம் தயாராக கொண்டு வந்தோம். இப்போ எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி பக்கம் பாண்டிய நகர் தர்மம் எடுக்கிற மக்கள் வாழ்கிற இடத்துக்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
அதுவும் இலை போட்டு விருந்து கொடுக்குறோம்.
இலை போட்டு விருந்து வைக்கிறோம். இவ்வளோ விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு பால் வில்லிங்டன், திருமதி ஜீவிதா. இவங்களோட கல்யாண நாளுக்காக லண்டன்லேருந்து இந்த ஏழை மக்களுக்கெல்லாம் கல்யாண விருந்து வச்சிருக்கிறாங்க. இந்த ஏழை மக்கள் ஆசீர்வாதம் என்று அவங்களுக்கு நிலைச்சு நிற்கணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாக திருமண நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். துளசி பொன்னி அரிசி சுட சுட சிக்கன் பிரியாணி, அவிச்ச முட்டை, கேசரி, இன்னைக்கு வச்ச கத்திரிக்காய் கொஸ்து, தயிர் பச்சடி, வாழைப்பழம், எல்லா மக்கள்லாம் இலை போட்டு ரெடி ஆகிட்டாங்க. கொடுத்துடலாம் விருந்து.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சூப்பரா சூப்பர்.
நல்லா இருக்காமா கேசரி?
ஏன் இந்த மாதிரி கேசரி வந்து தீபாவளிக்கு எங்களுக்கு பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி கேசரி எல்லாம் பைனாப்பிள் கேசரி, பனானா கேசரி, இந்த மாதிரி கேசரி தீபாவளிக்கு வந்து பண்ணி கொடுங்க.
இந்த மாதிரி தீபாவளி பண்ணுமா? பண்ணிடுவோம். திரு பால் வில்லிங்டன் மற்றும் திருமதி ஜீவிதா அவங்களோட திருமண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும்.
நன்றி.
எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், அன்பா இருக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
திரு பால் வில்லிங்டன் திருமதி ஜீவிதா அவங்களோட முதலோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. பிரியாணி எப்படிமா இருக்கு? சூப்பரா இருக்கா? திரு பால் வில்லிங்டன் திருமதி ஜீவிதா அவங்களோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பால் வில்லிங்டன் திருமதி ஜீவிதா அவங்களோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
100 வயசு சேர்த்து வாழணும், அவங்க புள்ள குட்டியோட 100 வயசு சேர்த்து வாழணும்.
நன்றி நன்றி, சாப்பிடுங்க.
நான் பாட்டியோட அவங்களுக்கு இந்த வயசு அந்த வயசு நல்லா இருக்கும்.
உங்களை மாதிரி நான் 100 ஆண்டு வாழணுன்றீங்க.
அந்த வயசு அவங்களுக்கு கொடுப்பாங்க. நல்லா இருக்கணும், சோறு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். 16 பேத்து பெருங்குடியா இருக்கணும்.
நன்றி நன்றி நன்றி.
நல்லா இருக்குன்னு ஒரு 200 பேருக்கு கொடுத்தாங்க. 200 பேர் மக்கள் உட்காந்து ஐயாவோட மக்கள் நல்லா இருக்கணும்.
சூப்பரா நல்லா இருக்கா?
சூப்பரா சூப்பரா.
பிரியாணி நல்லா இருக்கா பாட்டி?
சூப்பரா இருக்கு. மக்கள் நல்லா இருக்கணும்.
நன்றி.
செல்வாக்கு இருக்கணும், நல்லா இருக்கணும்.
திரு பால் வில்லிங்டன் திருமதி ஜீவிதா அவங்களோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்க. சாப்பிடுங்க. பால் வில்லிங்டன் மற்றும் திருமதி ஜீவிதா அவங்களோட கல்யாண நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்களா?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க அவங்க இன்னோட 100 வருஷமா நல்லா சந்தோஷமா இருந்து வாழணும். எங்களை போல புள்ளங்குட்டி பற்றி செல்வாக்கா இருக்கணும்.
நன்றி.
சாமி அவங்களை 100 ஆசை வாழ வைக்கணும்.
நன்றி நன்றி.
திரு பால் வெல்லிங்டன் திருமதி ஜீவிதா அவங்களுடைய கல்யாண நாளுக்காக லண்டன்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, வயிறார சாப்பிட்றாங்க, எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றாங்க பாரு. இவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு என்றென்றும் நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார ஏழை எளிய ஒரு கிராமத்து மக்கள் சார்பாகவும் திருமண நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவிலாம் நீங்களும் பண்ணணும்னு நினைச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.